Mahanadhi சீரியலில் இனிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம kaveri ஃபங்க்ஷனுக்காக புடவை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. kaveri க்கு புடவை கட்டவே தெரியல. அங்கே வர்ற நம்ம vijay இருந்துக்கிட்டு, என்னது நீ பயங்கரமாக வாயெல்லாம் பேசுகிற, ஆனால் உனக்கு ஒரு புடவை கட்ட தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசுகிறாரு. ஆமாம், உங்களுக்கு என்ன, உங்களால் முடிஞ்சால் ஒரு புடவையை கட்டி காமிங்க அப்படின்னு நம்ம kaveri சொல்ல, நம்ம விஜயே kaveri க்கு சும்மா சூப்பராக புடவை கட்டி விட்றாங்க. நம்ம kaveri க்கு ஒரே ரொமான்ஸ் தான் விஜயை பார்த்து அவ்வளோ மனசுக்குள்ளே வச்சுருக்கிறாங்க நம்ம kaveri. நம்ம vijay தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம விஜயோட சித்தி வந்து நம்ம kaveri கழுத்தில் நகை பூ எல்லாம் போட்டு விட்டு கீழே வர சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே கீழே வர்றதை பார்த்துட்டு நம்ம தாத்தாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக வர்றதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் அங்கே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அந்த நேரம் பார்த்து நம்ம kaveri யோட ஃபேமிலி அங்கே வராங்க. அம்மா, பாட்டி, தங்கச்சி ரெண்டு பேரும் அங்கே வராங்க. வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் சில சம்பிரதாயம் செய்யணும் இல்லையா, அதுக்காக பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் மோதிரம் எடுத்துகிட்டு வராங்க. வழக்கம் போல் நம்ம விஜயோட சித்தப்பா மோதிரம் என்ன சின்னதாக இருக்குது, இது விஜயோட விரலுக்கே பத்தாது அப்படின்னு கிண்டல் பண்ணுறாரு. உடனே நம்ம vijay பதிலுக்கு பதில் அந்த மோதிரத்தை தன்னோட விரலில் போட்டு காமிக்கிறாரு. ஸோ இதுவும் கொஞ்சம் நோஸ் கட் பண்ணுற மாதிரி ஆயிடுது. கடைசியாக நம்ம கங்காவும் kumaran உம் கடைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது பசுபதியும் ராகினியும் அங்கே வந்து வேணும்னே வெறுப்பேற்றுறாங்க. ஸோ அப்போ வந்து அஜய் வந்ததுனால பெருசாக எதுவும் அவங்களால சண்டை போட்டுக்க முடியல, உள்ளார போயிடுறாங்க. ஸோ ஃபங்க்ஷனும் ஆரம்பிக்குது. நம்ம பசுபதியும் ராகினியும் வர்றதை பார்த்து நம்ம kaveri க்கு பயங்கர கடுப்பாகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.